Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம மீல் மேக்கர் பிரியாணி எப்படி பண்ணுறாங்க தான் பார்க்க போகிறோம். சிக்கன், மட்டன் இந்த மாதிரி நான்வெஜ் இல்லாமல் சிம்பிளாக இந்த மீல் மேக்கர் பிரியாணி பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறாங்க அதை பார்க்கலாம். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களை சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் வரணும். அதான் நம்மளுக்கு பிரியாணி கலர் கிடைக்கும். அதனால் நம்ம நல்லா கோல்டன் கலர் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம ஆயிலில் வந்து மிளகாய் பொடி சேர்க்க போகிறோம். காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து நம்ம ஆயிலே சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து பிரியாணி கலர்ஃபுல்லாக வரும். அதுக்கு தான் நல்லா இப்போ ஆயில்லேயும் ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே வதக்கிடலாம். இப்போ புதினா சேர்த்துக்கலாம். அதே ஒரு அஞ்சு செகண்ட் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு மட்டும் நல்லா பொறுமையாக இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே அஞ்சு செகண்டு தான். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா மட்டும் சா காரத்துக்கு சேர்த்துருக்கோம். தக்காளி ஒரு தக்காளி, சின்ன தக்காளி. தயிர் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நம்ம மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்ருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய கிளாஸ் நிறையா பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கோம். அதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி இதில் சேர்க்குறோம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா வந்து அப்படியே நல்லா வெந்து வரட்டும். மசாலா, மீல் மேக்கரு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம்.
அரிசியை வந்து நம்ம கரெக்டாக ஸ்டவ்வில் பாத்திரம் வைக்கும் போது ஊற போட்டு வச்சோம். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்துருக்கோம் அரிசியை. சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். தண்ணியும் அரிசியும் கரெக்டாக ஈக்குவலாக வரணும். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் நம்ம உப்பு காரம் ஏதாவது குறையா இருந்துச்சுன்னா செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தம் போட்டுடலாம். நல்லா ஈக்குவலாக இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம குவான்டிட்டி கம்மியாக செய்கிறோம். அதனால் ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். ஒரு ஏழு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இப்போது தம்மை எடுத்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே எதுவும் தண்ணி இருக்கான்னு முதல் செக் பண்ணிக்கிறணும். இப்போ தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லை. தண்ணி இருந்தால் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு தம் போடணும். இப்போ வந்து நல்லா பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ரைஸை கீழே போகிற மாதிரி நல்லா அப்படியே பிரட்டி விட்டுடலாம். எல்லா பக்கமும் அப்படியே அதை மாதிரி பிரட்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணியில் இந்த மாதிரி டைப் வந்து சூப்பராக இருக்கும். மீல் மேக்கரை வச்சு செய்கிறது ஈஸியான ஒரு பிரியாணி. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சிக்கன் மட்டன் இல்லாதப்போ இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி தம் போட்டு செய்யும் போது பிரியாணி வந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.